அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது தேவாரம் பாடல் பெற்ற சிவஸ்தலமான திருவேற்காட்டில் அமைந்திருக்கும் சிவாலயத்தை பற்றித்தான். திருவேற்காடு என்றவுடன் நமக்கு தேவி கருமாரியம்மன் கோவில் தான் ஞாபகத்துக்கு வரும். நாம் இன்று கூறப்போவது அந்த கோவிலை பற்றி அல்ல, அதற்கு அருகாமையில் இருக்கும் கோவில் பற்றி தான் நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். இங்கிருக்கும் இறைவனின் பெயர் வேதபுரீஸ்வரர், வேற்காட்டீஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகின்றார். இறைவியின் பெயர் பாலாம்பிகை, வேற்கண்ணி அம்மை என்றும் அழைக்கப்படுகின்றார். இந்த ஆலயத்திற்கு எவ்வாறு செல்வது? சென்னை பூவிருந்தமல்லி பிரதான சாலையில் சுமார் பதினேழு கிலோமீட்டர் பயணம் செய்து வேலப்பன் சாவடி என்ற இடம் அடைந்து பிறகு வலதுபுறம் பிரியும் ஒரு கிளைச்சாலை வழியாக சுமார் மூன்று கிலோமீட்டர் சென்றால் இந்த சிவஸ்தலத்தை அடையலாம். சென்னை நகரின் பல பகுதிகளிலிருந்தும் திருவேற்காடு செல்வதற்கு பேருந்து வசதிகள் இருக்கின்றன. திருவேற்காடு பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் ஆலயம் இருக்கின்றது. இந்த ஆலயத்தின் தலவரலாற்றை பார்ப்போமா? அகத்திய முனிவருக்கு இறைவன் திருமண கோல காட்சியை காட்டியருளிய அற்புத பதிவு இது. முருகப்பெருமான் இந்த ஸ்தலத்துக்கு வந்ததாக தலபுராணங்கள் கூறுகின்றன. முருகப்பெருமான் வேலால் உண்டாக்கிய தீர்த்தமே இங்குள்ள வேலாயுத தீர்த்தம் எனப்படுகின்றது. வேதங்கள் வழிபட்ட ஸ்தலம் இது. நான்கு வேதங்களும் வேல மரங்களாய் நின்று இறைவனை வழிபட்டதால் இந்த ஸ்தலம் வேல்காடு, அதாவது வேலமரம் என்ற சொல்லை குறிக்கும் வேற்காடு என்று பெயர் பெற்றது. இந்த ஆலயத்தின் அமைப்பை பார்ப்போமா? திருவேற்காடு என்றதும் அநேகருக்கு அங்குள்ள தேவி கருமாரியம்மன் ஆலயம் தான் நினைவுக்கு வரும். ஆனால் அதே திருவேற்காட்டில் பாடல் பெற்ற சிவஸ்தலமான வேதபுரீஸ்வரர் ஆலயம் இருப்பது பலருக்கு தெரிந்திருக்காது. தேவி கருமாரியம்மன் ஆலயத்திலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த சிவாலயத்திற்கு செல்ல நல்ல சாலை வசதி இருக்கின்றது. நான்கு வேதங்களும் வேல மரங்களாய் நின்று இறைவனை இங்கு வழிபட்டதால் இந்த ஸ்தலம் வேற்காடு என்று பெயர் பெற்றது. கிழக்கு நோக்கி உள்ள ஆலய முகப்பு கோபுரம் ஐந்து நிலைகளை கொண்டதாகும். கிழக்கு கோபுர வாயில் வழியாக உள்ளே நுழைந்தவுடன் உள்ளே விசாலமான வெளிப்பிரகாரத்தில் கொடிமரம், பலிபீடம், நந்தி மண்டபம் ஆகியவற்றை காணலாம். அவற்றின் பின்னுள்ள இரண்டாவது வாயில் மூலமாக உள்ளே சென்றவுடன் நேரெதிரே மூலவர் வேதபுரீஸ்வரர் லிங்க உருவில் கிழக்கு நோக்கி அருங்காட்சி தருகின்றார். லிங்க உருவின் பின்புறம் சுவற்றில் சிவன் பார்வதி திருமண காட்சி புடைப்பு சிற்பமாக காணப்படுகின்றது. அகத்திய முனிவருக்கு சிவபெருமான் திருமண கோல காட்சி கொடுத்த ஸ்தலங்களில் திருவேற்காடும் ஒன்றாகும்.
ஆலய உட்பிரகாரத்தின் இடதுபுறம் அகத்தியர் மற்றும் சூரியன் திருமேனிகள் காட்சி தருகின்றன. தெற்கு உட்பிரகாரத்தில் நால்வர் சன்னதி மற்றும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் உருவச் சிலைகளை நாம் காணலாம். மேற்கு உட்பிரகாரத்தில் காசி விஸ்வநாதர், விஷாலாட்சி, அனபாய சோழன் ஆகியோரின் உருவச் சிலைகளை காணலாம். வடக்கு பிரகாரத்தில் தெற்கு நோக்கிய இறைவி பாலாம்பிகை சன்னதி இருக்கின்றது. மேலும் உட்பிரகாரத்தில் சண்டிகேஸ்வரர், கணபதி, தட்சிணாமூர்த்தி, பிரம்மா மற்றும் துர்க்கை ஆகியோர் கோஷ்ட தெய்வங்களாக காணப்படுகின்றார்கள். கிழக்கு வெளிப்பிரகாரத்தில் வலதுபுறம் மேற்கு நோக்கிய சனீஸ்வர பகவான் தனி சன்னதியாக காட்சியளிக்கின்றார். ஆலய கோபுர வாயில் வழியாக உள்ளே நுழைந்தவுடன் வலதுபுறத்தில் இந்த சனீஸ்வரன் சன்னதி இருக்கின்றது. அதன் அருகில் மூர்க்க நாயனாரும் தனி சன்னதியில் காட்சி தருகின்றார். இந்த ஸ்தலத்தில் உள்ள முருகன் தன் கையில் வேல் இல்லாமல் வில்லும் அம்பும் ஏந்தியவாறு ஒரு காலை மயிலின் மீது வைத்துக் கொண்டு நின்றபடி பக்தர்களுக்கு காட்சி தருகின்றார். இந்த ஆலயத்தின் தலவிருட்சம் வெல்வேல மரம், தீர்த்தம் வேலாயுத தீர்த்தம். இந்த ஆலயத்தின் புராண செய்தியை பார்ப்போமா? இந்த ஸ்தலம் முருகப்பெருமானின் வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்டதாகும். பிரணவத்துக்கு பொருள் கூற முடியாத பிரம்மாவை முருகப்பெருமான் கைது செய்து விட்டார். அதனால் படைப்பு தொழில் தடைபட்டது. சிவபெருமான் நந்தியை முருகனிடம் அனுப்பி பிரம்மாவை விடுதலை செய்யுமாறு கூறச் செய்தார். ஆனால் முருகன் அதற்கு சம்மதிக்கவில்லை. இதை தெரிந்து கொண்ட சிவபெருமான் தானே நேரில் வந்து முருகனிடம் பிரம்மாவின் படைப்பு தொழில் தடைபடுவதால் ஏற்படும் சிக்கல்களை விலக்கி பிரம்மாவை சிறையிலிருந்து விடுதலை செய்தார். நந்தி மூலம் சொல்லி அனுப்பிய பிறகும் தன் சொல்லுக்கு கட்டுப்படாத முருகனை தண்டிக்கும் பொருட்டு திருவேற்காட்டுக்கு சென்று அங்கு தன்னை வழிபட்டு வரும்படி ஆணையிட்டார். அதன்படி முருகனும் திருவேற்காடு வந்து ஒரு தீர்த்தம் ஏற்படுத்தி சிவனை வழிபட்டார். கருவறை மேற்கு பிரகாரத்தில் உள்ள முருகன் சன்னதியில் முருகனுக்கு முன்னால் ஒரு சிவலிங்கம் இருப்பதை காணலாம். இத்தகைய அமைப்பு வேறு எங்கும் நாம் காண இயலாது. முருகன் ஏற்படுத்திய தீர்த்தம் வேலாயுத தீர்த்தம் என்ற பெயரில் ஆலயத்தின் உள்ளேயே இருக்கின்றது. இந்த ஸ்தலத்தில் உள்ள முருகப்பெருமான் அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடப்பட்டிருக்கின்றார். திருப்புகழில் இந்த ஸ்தலத்து முருகன் மீது ரெண்டு பாடல்கள் இருக்கின்றன. இந்த ஸ்தலத்தில் உள்ள நவகிரக சன்னதி பத்மபீடத்தில் எண்கோண வடிவில் அமையப்பட்டிருக்கின்றது. இது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த ஸ்தலம் நவகிரக தோஷங்கள் நீங்குவதற்குரிய ஒரு பரிகார ஸ்தலமாகும். இந்த ஸ்தலத்தில் பராசர முனிவர் இறைவனை வழிபட்டிருக்கின்றார். இந்த முனிவர் ஜோதிட சாஸ்திரத்தில் மிகவும் புலமை பெற்றவர். எனவே ஜோதிடம் சொல்வதை தொழிலாக கொண்டவர்கள், ஜோதிடத்தில் புலமை பெற விரும்புபவர்கள், ஜோதிடம் கற்க விரும்புபவர்கள் ஆகியோர் இந்த ஸ்தல இறைவனை வழிபடுதல் நன்மையை தரும்.
அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான மூர்க்க நாயனார் பிறந்து வாழ்ந்த ஸ்தலம் திருவேற்காடு. இவர் சிவனடியார்களுக்கு உணவு கொடுத்து வரும் சிவத்தொண்டை செய்து வந்தார். நாளடைவில் இவரின் செல்வம் யாவும் இவரின் இந்த சிவத்தொண்டிலேயே கரைந்துவிட சூதாட்டத்தில் ஈடுபட்டு அதன் மூலம் வரும் செல்வத்தை சிவனடியார்களுக்கு உணவிட செலவு செய்து வந்தார். இந்த ஸ்தல இந்த ஸ்தலத்தில் அகத்திய முனிவர் வழிபட்டு சிவபெருமானின் திருமண திருக்கோலத்தை கண்டதால் இந்த ஸ்தலம் ஒரு திருமண தடை நீக்கும் ஸ்தலமாக விளங்குகின்றது. மேலும் இந்த ஸ்தலம் நவக்கிரக தோஷம் நீக்கும் ஸ்தலமாகவும் இருக்கின்றது. ஆதிசேஷனும் இந்த ஸ்தல இறைவனை வழிபட்டுள்ளதால் இந்த ஸ்தலத்தில் அரவம் தீண்டி யாரும் மரிப்பதில்லை என்று தலபுராணங்கள் கூறுகின்றது. ஆகவே நண்பர்களே, இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்தை தயவு செய்து தரிசித்து சிவகடாட்சம் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறும் உங்கள் அன்பு நண்பன் ரா ஸ்ரீதர்.